உன் உயிரினும் மேலான உறவை பற்றி தானே நீ நினைத்து கண் கலங்கிக் கொண்டிருந்தாய். என் பிள்ளையே, உன் உயிரினும் மேலானவர் இப்பொழுது உன்னை தேடி வரப்போகும் நிலையும் காலகட்டமும் வந்துவிட்டது. எந்த ஒரு விஷயத்திலும் எனக்காக யார் இருக்கிறார்கள் என்பதை விட எனக்காக என் தாய் அன்னையானவள் இருந்து கொண்டு இருக்கின்றாள். அவள் இருக்கும்போது எனக்கானவரும் அங்கு நன்றாகத்தான் இருப்பார் என்ற நம்பிக்கை கொள். இதோ நீ நினைத்த காரியத்தை நினைத்த மாத்திரத்தில் நான் நடத்தி தர காத்திருக்கும் போது யாரும் இல்லை என்று எண்ணாதே. அவரே உன்னை தேடி வரத்தான் போகிறார். தவறு யார் பக்கம் இருந்தாலும் இப்பொழுது அதையெல்லாம் மறந்துவிட்டு மற்றவர்களுக்கு உதாரணமாக திகழப்போகும் நேர காலம் வந்துவிட்டது. எப்படியாவது உன் வாழ்க்கை மாறினால் போதும் என்று எண்ணினாய். நிச்சயம் உன் வாழ்க்கை மாற்றுவதற்குத்தான் இந்த தாய் வந்திருக்கின்றேன். நீ நினைத்ததை விட பல மடங்கு தருணத்தையும் நான் தரத்தான் போகிறேன். இனி ஆச்சரியப்படும்படியான நல்ல செயல்கள் உன் வாழ்க்கையில் நடக்கத்தான் போகிறது. நீ நம்பிக்கையோடு இரு என் பிள்ளையே. உனக்கான மாற்றத்தை தரத்தான் வந்து இருக்கின்றேன். நீ நினைத்ததை நான் நடத்தியே காட்டுவேன்.
என் பிள்ளையே, நீ கஷ்டத்தை அனுபவிக்கிறாய். நான் இல்லை என்று சொன்னதே கிடையாது. அதன் பிறகும் தெரிந்தும் கூட ஏன் தாயே எனக்கு இவ்வளவு பெரிய கஷ்டத்தையும் சோதனையும் நீ தந்து கொண்டே இருக்கின்றாய்? எனக்கு பிடித்தவர் கூட என்னை விட்டு பிரிந்து விட்டாரே என்ற நினைப்புகள் உன் மனதில் அலைப்பாய்ந்து கொண்டிருக்கின்றது. கடலில் அலைகள் எப்படி ஓடி ஓடி வந்து கொண்டிருக்கின்றதோ அதுபோல் உன் மனமும் நிதானமில்லாமல் பார்ப்பதையெல்லாம் பார்த்து அங்கு பதற்றமாக கொண்டு இருக்கின்றது. இதற்கு மேல் என்ன செய்ய போகிறேன் என்று திகைத்து கொண்டு இருக்கின்றாய். என் பிள்ளையே, நான் உன் வாழ்க்கைக்குள் வந்துவிட்ட பிறகும் நான் உனக்கான மன அமைதியை தராமல் இருப்பேனா? நீ கண்ணீர் விட்டு கேட்ட விஷயத்திற்கு நான் ஆனந்த கண்ணீரைத்தான் பதிலாக கொடுப்பேன். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. உன்னை விட்டு யார் போனால் என்ன? உனக்கே உனக்கென்று உன் சொந்தத்தை நான் உருவாக்கிவிட்ட பிறகும் அவர் இல்லையே இவர் இல்லையே என்று வருத்தப்படாதே. உனக்கான அடையாளத்தோடு நிச்சயமாக அவர் உன்னை வந்து சேரத்தான் போகிறார். இதை கேட்டு முடிக்கும் போதே உன் வாழ்க்கையில் வசந்த காலங்கள் வீசத்தான் போகிறது. நீயோ நினைக்கலாம், எப்படி தாயே நான் எனக்கானவரை அடையாளம் கண்டு கொள்வது என்று தானே. எல்லோரையும் அடையாளம் கண்டு கொள்வது என்பது அங்கு நம்மால் முடியாத ஒன்றுதான். ஆனால் சில தருணத்திலே நாம் கடந்து வரும்போது, சில பேரை நாம் கடந்து வரும்போது, சில பேரிடம் நாம் பழகும்போது நம்முடைய உள்மனது இவர்தான் நமக்கானவர் என்று ஆத்மாத்மமான ஒரு செய்தியை நம் செவிகளில் சேவித்து கொண்டே இருக்கும். அவர்தான் உனக்கானவர், அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நான் உனக்கு உன்னருகில் இருப்பதற்கு யார் தகுதி உடையவர்கள், உன் குணத்திற்கும் அவருடைய குணத்திற்கும் எப்படி ஒத்து போகிறது என்பதை அறிந்து கொண்டும் புரிந்து கொண்டும் தான் அதற்கு ஏற்றவாறு செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். யார் யாரையோ நினைத்து கண் கலங்கி கொண்டிருக்காதே. யாருக்காகவோ உன் முடிவை விட்டு கொடுத்து விட்டாய், யாருக்காகவோ உன் வாழ்க்கையை இழந்து விட்டாய். ஆனால் இறுதியில் பார்த்தால் யாருமே என் கூட பயணிக்கவில்லையே என்ற பந்தம் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டுதான் இருக்கின்றது. உன் மனதில் அனலாய் தீயாய் சில விஷயங்கள் சுடர்விட்டு எரிந்து கொண்டு இருக்கின்றது. நான் என்ன பாவம் செய்து விட்டேன், இப்படியெல்லாம் என் மனதிற்குள் ரணங்கள் எரிந்து கொண்டு இருக்கின்றதே, ஆறாத வடுவாக அல்லவா இந்த போராட்டத்தை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்றேன் என்று சொல்கின்றாய். என் தங்கமே, உன் மனதிற்குள் இருக்கின்ற விஷயத்திற்கு நான் தீர்வாக மட்டுமல்ல, அந்த ரணத்துக்கு மாமருந்தாகவும் வந்து என் செல்ல பிள்ளைகளின் கனவுகளை நிஜமாக்கி தருவதற்கு வந்திருக்கும் போது உன்னை நீயே மேலும் மேலும் வருத்தி கொள்ளாதே. போனதெல்லாம் போகட்டும், விடுவதெல்லாம் விட்டு விட்டு போகட்டும். யார் உன் கூட வருகிறார்களோ அவர்களின் புன்னகையோடு நீயும் இருந்து விட்டு பார். என் பிள்ளையே, இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையை அங்கு நீ சரிசமமாக அனுபவித்துப் பார். வெற்றிக்கான இந்த தருணத்தில் உன் வாழ்க்கையை நான் சரி செய்ய போகும்போது யாருமே இல்லை, யாருமே இல்லை என்று புலம்பி தவிக்காதே. உனக்காக உனக்கான எல்லா செயலையும்
நீ மறந்தும் மறுத்து கொண்டும் இருக்காதே. நீ வெற்றி வாகை சூடுவதற்கு அங்கு பல தடைகள் வந்து கொண்டு இருக்கின்றதோ என்று எண்ணிக்கொண்டு இருக்க வேண்டாம். என் பிள்ளையே, இந்த தடையை எப்படித்தானும் ஜெயித்துத்தானே ஆக வேண்டியதிருக்கின்றது. நீ உன் பிடிவாதத்தில் உறுதியாகும் தெளிவாகவும் இருக்கும்போது எதற்காக எதை எதையோ நினைத்து வருத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றாய்? உன் மனம் என்னும் முன்னில் உன்னை தெளிவாக வைத்து கொண்டு இருக்கும்போது நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து வீணாக நீ குழம்பிக் கொண்டு இருக்காதே. எந்த ஒரு விஷயத்திலும் சரி, உனக்கு நல்லதை செய்யத்தான் இந்த தாய் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். உனக்காக யாருமில்லை என்று உணர்வுகளோடு இருப்பதுகின்றாய். என் பிள்ளையே, நான் உன்னோடு இருப்பதை இன்னும் அறியாமல் இருந்து கொண்டு இருக்கின்றாய். மாற்றத்தை தேடிக்கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, உன் மனதளவில் உனக்கான விஷயத்தில் நான் தெளிவாகத்தான் வைத்து கொண்டு இருக்கின்றேன். உன் மனம் கலங்குவதற்கு இங்கு வழியே கிடையாது.
ஏனென்றால் எல்லாவற்றையும் பொறுப்பையும் நான் இங்கு இருந்து கொண்டுதானே இருக்கின்றேன். அதன் பிறகும் சற்றும் எதற்காக நீ யோசிக்கின்றாய்? நீ நினைத்த காரியத்தை நடத்தி தருவதற்கு நான் உனக்கான வேலைகளை செய்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே. உனக்கு நல்லதே நடக்கும் என்று சொல்லிக் கொண்டு இருக்கும் போதெல்லாம் நீ நம்ப மறுத்து கொண்டு இருக்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, என் சத்தியத்தின் உண்மையை ஜெயிக்க வைக்கும் நேரமும் காலமும் வந்துவிட்டது. இனியும் மனம் கலங்காதே. ஒவ்வொரு வேளையிலும் நான் உனக்காக வேலை செய்து கொண்டு இருப்பேன் என்பதை நீ மறுத்து விடாதே. நடப்பதையெல்லாம் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தை எட்டி இருக்கும் போது நீ எதை நினைத்து இங்கு வருத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றாய்?
வராகி வராகி வந்துவிட அம்மான் என்று மட்டும் அழைத்துப்பார். உன் கண்ணீருக்கு வேண்டிய மனபதிலை நான் தந்து கொண்டுதான் இருப்பேன். நீயோ கேட்பாரற்று கிடக்கிறாய் என்று மற்றவர்கள் உன்னை பார்த்து அங்கு சிரித்து கொண்டு இருக்கின்றார்கள் என்று தானே உன் நிலைமையை பார்த்து நீயே பரிதாபப்பட்டு கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, எப்பொழுதுமே என் தங்க பிள்ளைகளுக்கு மனம் கூனி குறுகி நிற்கின்ற பதிலை நான் கொடுக்கப் போவதே கிடையாது. நீ மற்றவர்கள் முன் அங்கு தலை நிமிர்ந்து வாழத்தான் போகிறாய். கால சக்கரத்தை சுழன்று கொண்டு இருக்கும்பொழுது சில கெட்ட நேரங்களும் நம்மை ஆட்கொண்டுதான் இருக்கும். அதற்காக அந்த நேரம் நிலையாகி விடுமோ என்று நீ எண்ணி விடாதே. நீ காத்திருந்த காத்திருப்புக்கான பலனை நான் உனக்கு புதிய அத்தியாயத்தோடு தொடங்கி வைக்கத்தான் போகிறேன். வெற்றி என்னும் கவசம் உன் தலையில் ஏறும் பொழுது உன் நிலைமை மாறத்தான் போகிறது. இந்த நிலைமையை பார்த்து நீயே உன்னை குறைவாக மதிப்பீடு செய்யாதே. யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும். என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற வலிகள் இந்த வராகி தாய் அறிந்ததுதான். நம்பிக்கை என்னும் வழிபாட்டில் நீ உயர்வாக நின்று கொண்டு இருக்கின்றாய். எவ்வளவுதான் யார் என்ன சொன்னாலும் இந்த தாயின் மீது நீ அசைக்க முடியாத நம்பிக்கையை வைத்து கொண்டு இருக்கும் பொழுது நான் உன்னை கைவிட்டு விடுவேனோ என்ற எண்ணத்தை மட்டும் நீ வளர்த்து கொள்ளாதே. கலங்கிய கலக்கத்துக்கும் பதறிய பதற்றத்திற்கும் விடை கொடுக்க மட்டுமல்ல, முற்றிலுமாக அதற்கு முடிவுரை கட்டுவதற்கும் இந்த வராகி தாயானவள் நான் வந்து விட்டேன். என் பிள்ளையே, நீ உன் மனம் தாங்க முடியாமல் தான் மற்றவர்களிடம் உன் புலம்பலை கொட்டி தீர்த்து கொண்டிருக்கின்றாய். அது எனக்கு புரிகின்றது. ஆனால் நான் புரிந்து கொண்ட அளவுக்கு, என் தங்க பிள்ளைகளை நான் புரிந்து கொண்ட அளவுக்கு இங்கு மற்றவர்கள் யாருமே புரிந்து கொள்ள மாட்டார்கள் என்பதே நீ உணர்ந்து கொள். உனக்கான வேதனையை தாண்டி தாண்டி நீ வந்து விட்டாய். இனி வருகின்ற காலங்கள் உனக்கானதாகவும் உன்மேல் உனக்கு நம்பிக்கை வழிவகுக்கும் காலமாகத்தான் இருக்கப் போகிறது. வெற்றி என்னும் அருட்செல்வத்தை கொடுப்பதற்கு இந்த வராகி தாய் நான் வந்து இருக்கும் பொழுது நீ என்னை விட்டு வணங்காமல் எங்கே சென்று கொண்டு இருக்கின்றாய்? நம்பிக்கையோடும் உன் வாழ்க்கையை வளமாக்குவதற்கும் இந்த வராகி தாய் நான் வந்து இருக்கும் பொழுது நிச்சயமாக நீ வெற்றி பெறுவது அங்கு உறுதியாகிவிட்டது. எத்துணை எத்துணை சோகம் என்று நீ இதுவரை கடந்து வந்த பாதையினை எல்லாம் தளர்த்தெறிந்து விட்டேன். இனி உன் கட்டுப்பாடுகளுக்கெல்லாம் அங்கு முடிவுரை கட்டிவிட்டு நீ எப்படி என்ன செய்ய வேண்டும் என்று என் வழிமுறைக்கு உன்னை கொண்டு வரத்தான் போகிறேன். இந்த வெற்றியின் தெய்வம் முன்னருகில் இருக்கும் பொழுது உனக்கு நியாயத்தை வழங்காமல் இருப்பேனா?
உன் கூடவே இருந்து கொண்டு உன் வாழ்க்கையை நான் இங்கு நடைமுறைப்படுத்தி கொண்டு இருக்கும்போது நீ நினைத்ததை இங்கு அடையத்தான் போகிறாய். நம்பிக்கையோடு இரு, நான் உனக்கு நல்லதை நடத்துவேன். ஓம் வராகி தாயே போற்றி.